துளசிதாசருக்கு பிரத்யேகமா யாரும் குரு கிடையாது. அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவம் அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுடுத்து. அப்படி என்ன சம்பவம் நடந்தது அப்படின்னுட்டா, அந்த காலத்துல அந்த தேசத்தை ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு இருந்த ராஜா வெகு நாட்களா தீர்த்த யாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டான். தீர்த்த யாத்திரை போகணுங்கிற பொழுது சாதுக்களோட போகணும். சாதுக்களோட ராமாயணம் யார்கிட்ட கேட்கணும்னா ராம பக்தாள்கிட்ட ராமாயணம் கேட்கணும். பாகவதம் யார்கிட்ட கேட்கணும்னா நல்ல கிருஷ்ண பக்தாள்கிட்ட பாகவதம் கேட்கணும். வேதாந்தம் யார்கிட்ட கேட்கணும்னா முமுட்சு கிட்ட வேதாந்தம் கேட்கணும். அதே மாதிரி பிருந்தாவனம் யாத்திரை போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டோமானால் நல்ல கிருஷ்ண பக்தாளோட போகணும். அயோத்தி யாத்திரை போகணும்னு ஆசைப்பட்டோமானால் நல்ல ராம பக்தாளோட போகணும். அப்படி போனா தானே, இல்லைன்னா அது ஒரு எஸ்கர்ஷனா, இல்லை பிக்னிக்கா, இல்லை ஒரு டூரா, இல்லையா? அது புனித யாத்திரைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு பக்தி யாத்திரை அது. இந்த வம்சீவடத்துல தான் உட்கார்ந்துட்டு கிருஷ்ணன் குழலூதினான், இந்த குளத்துல தான் கிருஷ்ணன் காளிய நர்த்தனம் பண்ணினான், இதுதான் பிரம்ம மோகனம் நடந்த இடம் அப்படின்னு அந்த இடத்தெல்லாம் பார்க்கும்பொழுது இதுதான் தீர்காட் அப்படின்னு வரும்பொழுது ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு ஏற்படக்கூடிய அலாதியான சுகம், ஆனந்தம். இது வரைக்கும் நாம இருக்கிற இடத்துல உட்கார்ந்துண்டு பாகவதத்துல பகவான் அந்த வம்சீவடத்துல சாய்ந்துண்டு குழலோசை பண்ணினான்னு எவ்வளவு நாள் பாராயணம் பண்ணிருப்போம். அந்த வம்சீவடம் இதுதானா? யமுனை யமுனை யமுனைன்னு உட்கார்ந்த இடத்துல யமுனையை ஸ்மரிச்சுட்டு இருந்தோமே, அந்த ஜமுனா இவள் தானா? பிரம்மா வந்து பகவானை சேவித்து ஸ்தோத்திரம் பண்ணினார்னு பிரம்மஸ்துதி பாராயணம் பண்ணினமே, அந்த கட்டம் இதுதானா? இப்படின்னு அதெல்லாம் நேர்ல பார்க்கும் பொழுது எத்தகைய ஒரு பாவம், எத்தகைய ஒரு அனுபூதி கிடைக்கும். அயோத்தியும் அப்படித்தானே, ராம பக்தாளுக்கு அத்தகைய அயோத்தியில அத்தகைய அனுபவம். பண்டரிபுரம் போகணும் அப்படின்னுட்டா பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணணும்னா நிறைய பண்டரிபுர பாண்டுரங்க பக்தாளுடைய சரித்திரத்தை தெரிஞ்சுண்டு, துகாராம் நாமதேவர் போன்றவருடைய சரித்திரத்தை தெரிஞ்சுண்டு அந்த பாண்டுரங்கன் முன்னாடி நம்ம நின்னோமானால், ஹே விட்டலா, நீ தான் நாமதேவர் கொடுத்த அன்னத்தை வாய் திறந்து ஏத்துண்டியா? துகாராம் எழுதின அத்தனை கிரந்தங்களையும் அபங்கங்களையும் உன்னுடைய சிரசில வகிச்சியா? அந்த ஒரு பாட்டிமா வந்தாலே அந்த பாட்டிமாவுக்காக நீ தான் படகு ஓட்டினியா? நாமதேவருடைய வீடு இடிந்து கீழே விழப்போகிறதுன்னு நீ தான் பிடிச்சிட்டு நின்னியா? இல்ல ஒரு பக்தன் வீட்டில அன்றைக்கு சமையல்காரன் வரலேன்னு நீ தான் சமைக்க போனியா? ரைதாசுங்கிற பக்தருக்காக நீ தான் செருப்பு தைக்க போனியா? சேனாநாயிங்கிற ஒரு பக்தருக்காக நீ தான் முடி அலங்காரம் பண்றதுக்கு போனியான்னு அந்த பாண்டுரங்கனை பார்த்து 10 வார்த்தை நம்ம பேச வேண்டாமா? பாண்டுரங்கனோடு 10 வார்த்தை பேசணும்னா ஏதாவது தெரியணும் இல்லையா அவரை பத்தி?
ஒரு பாகவதாலோட பஜனை பண்ற கோஷ்டியோடு போய் பண்டரிபுரத்துல அனுபவிச்சாதான் அந்த பண்டரிபுரம் போனதாகும். இல்லைன்னா பண்டரிபுர யாத்திரை சபலமாகாது. அதனாலே இந்த துளசிதாசர் மூலமாகவும் துளசிதாசருடைய அப்பா மூலமாகவும் வெகு நாட்கள் ராமாயணம் கேட்ட அந்த ராஜாவுக்கு அயோத்தி போகணும், சித்திரகூடம் போகணும், காசி கஷேத்திரம் போகணும், பஞ்சவடி போகணும், நாசிக் போகணும், ஹம்பி கஷேத்திரம் போகணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் வந்துடுத்து. ஏன்? இதெல்லாம் ராமாயணத்தினோட சம்பந்தப்பட்ட க்ஷேத்திரங்கள் இல்லையா? அதனால அதெல்லாம் பார்க்கணும்னு ஆசை வந்தது. துளசிதாசரை கூப்பிட்டு போயிட்டார். துளசிதாசருடைய மனைவி இருக்காளே ரத்னாவளி அப்படிங்கிறவ சின்ன பொண்ணு. சின்ன பொண்ணை தனியா வீட்டுல விட்டுட்டு வந்ததுனாலே அவருக்கு பயம். பெரியவர்கள் வீட்டுல யாரும் இல்லை, ஒரு பொன் குழந்தையை விட்டுட்டு வந்திருக்கோம், அதுவும் பல மாதங்கள் ஆகிறது இந்த தீர்த்த யாத்திரை. தீர்த்த யாத்திரையில இருந்தா கூட அவருடைய மனசெல்லாம் எங்க இருக்கு அப்படின்னுட்டா, ரத்னாவளி எப்படி இருப்பாளோ, ரத்னாவளி எப்படி இருப்பாளோ, ரத்னாவளி எப்படி இருப்பாளோ அப்படிங்கிற ஒரு கவலை. குழந்தை விட்டுட்டு வந்துட்டோமே. அந்த நேரமா பார்த்து ரத்னாவளியுடைய தகப்பனாருக்கு ரொம்ப உடம்பு முடியலை. அதனால பிறந்த வீட்டிலிருந்து ரத்னாவளியோடைய சகோதரன் வந்து அவளை கூப்பிட்டு போறான். தீர்த்த யாத்திரை முடிச்சுட்டு வரார். வந்தா வீட்டு கதவு பூட்டி இருக்கு. பகீர்னு இவருக்கு பார்த்துட்டு அருமையான மனைவியை ஆசையா பார்க்கலாம்னு வந்தா கதவு பூட்டி இருக்கே. பரிதவிக்கிறார். பக்கத்து வீட்டிலேயே எதிர்த்த வீட்டிலெல்லாம் போய் கேட்கிறார், ரத்னாவளி எங்க, ரத்னாவளி எங்க, ரத்னாவளியை பார்த்தேளா அப்படின்னு கேட்கிறார். எல்லாரும் சொல்றா, நேற்றுக்கு இருந்தாலே, முந்தா நாள் இருந்தாலே, முந்தா நாள் மார்க்கெட்ல பார்த்தேனே அப்படின்னு சொல்றா. சிலர் சொல்றா, யாரோ உங்க மைத்துனர் வந்தார்னு நினைக்கிறேன், ஏதோ பேசினார் கிளம்பி போனா. இவருக்கு இன்னும் பயம் ஜாஸ்தி ஆயிடுது. சந்தேகம்னு ஒண்ணு வந்துடுத்துனா, பயம்னு ஒண்ணு வந்துடுத்துனா எதை நினைச்சாலும் பயமா தானே தோணும். யாராவது ஸ்திரீகளை ஏமாத்துறதுக்காக பிறந்த வீட்டு விஷயமா சொல்லி அவளை கூப்பிட்டு போயிட்டாலோ அது ஒரு கலக காலமா இருக்கிறதுனாலே அவருக்கு இன்னும் பயம் ஜாஸ்தியா எடுத்து, இப்பொழுது போய் ரத்னாவளி தன்னுடைய மாமனார் வீட்டுல இருக்காளா அப்படின்னு பார்த்தாதான் தன்னுடைய மனசுல சாந்தி வரும்னு தோணிடுத்தவருக்கு. என்ன பண்றது? கங்கை பிரவாகமா ஓடுறது. அந்த கங்கையை தாண்டினாதான் மாமனார் வீட்டுக்கு போக முடியும். என்றைக்கும் இல்லாத அதிசயமா இன்றைக்கு கங்கையில வெள்ளம் புரண்டு ஓடுறது, நல்ல மழை சோன்னு 24 மணி நேரம் நிக்காம கொட்டுறது, காத்து வேகமா அடிக்கிறது, கங்கையில அங்கங்க சுழல் ஏற்படுறது.
இவருக்கு இப்படியே அங்கேயும் இங்கேயும் விசாரிச்சு தன்னுடைய மனைவி மாமனார் வீட்டுக்கு தான் போயிருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே சாயங்காலம் 6 மணி 7 மணி ஆயிடுத்து. அந்த கங்கை கரைக்கு ஓடுறார். போட்டு ஓட்டிட்டு போகக்கூடிய அந்த போட்வாலாவை கூப்பிடுறார். ஹே போட்வாலா, நான் அந்த பக்கம் போகணும் வரியா அப்படிங்கிறார். அவன் சொல்றான், சுவாமி எப்படி கங்கை பிரவாகமா போகிறது, மழை காத்தடிக்கிறது, இப்ப யாரும் போட்டு கட்டிட்டு வரமாட்டா சுவாமி, கார்த்தால பாத்துக்கோ. இல்ல எனக்கு அவசரம். அவர் ராஜாவுக்கு ரொம்ப, ராஜா கிட்ட அவருக்கு சலுகை உண்டு இல்லையா, அந்த போட்வாலாவை மிரட்டி பார்க்கிறார். நீ வரலைன்னா ராஜா கிட்ட சொல்லிடுவேன். நீ ராஜாட்ட சொல்ல, எனக்கு உயிர் முக்கியம் இல்லையா, நான் உயிரோடு இருந்தாதானே அப்புறம் ராஜா. அதனால யாருமே அவர்கள் ஒருத்தர் கூட வரமாட்டேன்ட்டா என்ன பண்றதுன்னு தெரியல. அத்தகைய உத்வேகம். கங்கையில பட்டுன்னு விழுந்தார். கையினாலேயே நீச்சல் அடிக்கிறார். அவரால் திணறது முடியல. அப்படியே கங்கை பிரவாகமா அந்த வாட்டர் ஃபோர்ஸ், ஒரு கரண்ட் வருது, தெரியாதனமா விழுந்துட்டோமோ என்ன பண்றதுன்னு பார்த்தார். ஒரு கட்டை முதந்து வந்தது, பட்டுன்னு அது மேல ஏறி உட்கார்ந்துட்டார். ஏறி உட்கார்ந்துட்டு அதையே துடுப்பு மாதிரி இப்படி கையால பண்ணி கிடுகிடுன்னு அடுத்த பக்கம் போயிட்டார். ஒரு வேகம் வரும்போது மனுஷன் பண்ணக்கூடிய காரியங்கள் அவனுக்கு சாமான்யமா பண்ற நேரத்துல முடியாது. ஒரு மனிதனே இப்படி வாக்கிங் போடா அப்படின்னா ரோட்ல இப்படி ஆடி அசைஞ்சுட்டு வாக்கிங் போயிட்டு இருக்கான். பின்னாடி ஒரு நாய் துரத்தித்துனா ஓடுறான் இல்லையா? இப்ப காரணம் அவனுக்கு உத்வேகம். சாதாரணமா அவனால அவ்வளவு ஸ்பீடு ஓட முடியாது. இப்ப அந்த ரத்னாவளி பார்க்கணும், ரத்னாவளி பார்க்கணும், ரத்னாவளியை பார்க்கணுங்கிற ஒரு உத்வேகத்துல அவர் என்ன பண்றோம்னு தெரியாம காரியம் பண்ணி அடுத்த பக்கம் வந்தார். ராத்திரி 12 மணி ஆயிடுத்து. மாமனார் வீட்டுக்குள்ள எப்படி போகிறதுன்னு பார்க்கிறார். கதவை தட்டினார். ராத்திரி 12 மணி, மழை சப்தம், இடி மின்னல், நல்ல காற்றுல யார் காதுலையும் விழல. பக்கத்துல ஒரு ஆலமரம் இப்படி ஏறினார். அந்த காலத்துல வீடுகள்லாம் முற்றம்னு ஒண்ணு இருக்கும், அது திறந்து தான் இருக்கும். அந்த முற்றத்து வழியா பொத்துன்னு கீழே குதிச்சுட்டார். ராத்திரி 12 மணிக்கு யாரோ வீட்டுக்குள்ள வந்து பொத்துன்னு குதிக்கிறாளே அப்படின்னு ஏதோ தீபம்லாம் எடுத்துட்டு வந்து ரத்னாவளி, ரத்னாவளியோட சகோதரர், அப்பா அம்மா எல்லாரும் வந்து பார்த்தா மாப்பிள்ளை வந்திருக்கார். முத்தத்து வழியா ராத்திரி 12 மணிக்கு குதிச்சு ரத்னாவளியை பார்த்த உடனே முதல்ல வந்தது மனசுல சந்தோஷம், சாந்தி. அடுத்ததா வந்தது கோபம். நான் உன்னை எவ்வளவு தரம் சொல்லிட்டு போயிருக்கேன், எவ்வளவு அறிவுரை சொன்னேன், கேட்டியானே, என்னமா நீ கிளம்பி வந்த?
கத்து கத்துன்னு கத்துறார், குத்திக்கிறார். ரத்னாவளி சிரிச்சுண்டே இருக்கா. நம்ம யார்ட்டையாவது ரொம்ப கோபமா பேசும்பொழுது அவ சிரிச்சுட்டு இருந்துட்டானா இன்னும் கோபம் ஜாஸ்தியா போயிடும் நமக்கு. என்ன இவ்வளவு சொல்றேன், உனக்கு என்ன ஆளுமை அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்படி இருக்காத, கோபம் ஜாஸ்தியா எடுத்து இவருக்கு. இப்ப ரத்னாவளியை பார்த்து கேட்கிற, இவ்வளவு சொல்றேன் உன் மேல இருக்கிற அக்கறையினால தானே, என்ன சிரிக்கிற, என்ன பேசாம இருக்கே? அவ ஒரு கேள்வி கேட்கிறா. நீங்க அங்கங்க போய் ராஜசபை, அங்கங்க பண்டிதர்களுடைய சபைகள், பக்தர்களுடைய சபைகள்ல அடிக்கடி ராமாயணம் உபன்யாசம் பண்றீங்களே, வால்மீகி ராமாயணம், அப்பெல்லாம் என்ன சொல்றேன்? ராமன் இருக்கான் கைவிட மாட்டான், ராமநாமம் காப்பாத்தும், ராமன் இருக்கான் கைவிட மாட்டான்னு சொல்றேலே, அதெல்லாம் வெறும் பேச்சா? அடுத்த வாளுக்கு தானா? உங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு ராமர் மேல அப்படி ஒரு பக்தி இல்லையா? ராமர் கைவிட்டுடுவானா? அப்படி ஒரு விசுவாசம் இல்லாத பக்தி என்னத்துக்கு? அந்த பக்தி பிரயோஜனப்படுமா? அடுத்தது என்ன தெரியுமா? நான் இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே உங்க அப்பா ஆத்மா ராமர் என்னை கூப்பிட்டார். குழந்தை, நீ என்னுடைய குழந்தையான துளசியை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, நான் சொத்து சுதந்திரம் எதுவும் பெருசா சேர்த்து வைக்கல, ஆனா ஒரு பெரிய சொத்து இருக்கு உனக்கு தரட்டமான்னு கேட்டார். நான் என்னன்னு கேட்டேன், ராமநாமம் நான் கோடிக்கணக்கில் ஆவர்த்தி பண்ணிருக்கேன் அப்படின்னு எனக்கு எடுத்து வச்சார் ஜபம். அன்னிலிருந்து இந்த ராமநாமத்தை ஜபம் பண்ணிட்டு இருக்கேனே தவிர எனக்கு சில பிரபாவங்கள் சித்திகள்லாம் வருது, அதை நான் லட்சியம் பண்ணல. இருந்தாலும் இப்ப சொல்றேன், பிரவாகமா கங்கையில வெள்ளம் போகிறதே, நீங்க எந்த போட்வாலாவும் வந்திருக்க மாட்டானே, நீங்க எப்படி வந்தேன்? ஒரு கட்டை இருந்தது, அது மேல உட்கார்ந்துண்டு, நீங்க கட்டை மேல உட்கார்ந்துட்டு வரல, நீங்க வந்தது ஒரு பிணம். என்ன பண்ணுவான்னா கங்கையில சில சமயம் அப்படி அந்த மிருத்த சரீரத்தை அப்படியே கங்கையில தள்ளி விட்டுருவான். அது ஒரு வழக்கம். துளசிதாசருக்கு சொரியல்னு ஒரு பிணத்து மேலேயா உட்கார்ந்துட்டு வந்திருக்கோம், கதவை தட்டி நீ திறக்கல இல்லையா, எப்படி உள்ள வந்தேல்? ஒரு விழுது அப்படின்னார். கீழே பாருங்கோ, ஒரு கால சர்ப்பம் சுருண்டு படுத்துன்னு இருக்கு, நீங்க அதை பிடிச்சிட்டு தான் கீழே நழுவிருக்கேள். பார்த்தா அந்த பாம்பு ஓரமா படுத்துன்னு இருக்கு. இவ்வளவு தாபம், இவ்வளவு ரிஸ்க் எடுத்துண்டு வந்தேலே என்னத்துக்காக? என்ன பார்க்கணும் தானே, இந்த ரத்னாவளியை பார்க்கணும் தானே. டக்குன்னு பக்கத்துல ஒரு கத்தி இருந்தது, அந்த கத்தினால அப்படி கிழிச்சுக்கிறா. மாம்ச பிண்டம் இமம் மத்வா போக்யமேவ நிஷாந்தரே. இந்த சரீரத்துல என்ன இருக்கு தெரியுமா? 9 தாதுக்கள் இருக்கு. எலும்பு இருக்கு, ரத்தம் இருக்கு, அதுல சதை இருக்கு, அழுக்கு இருக்கு. மாம்ச பிண்டம் இமம் மத்வா போக்யமேவ நிஷாந்தரே விஸ்மிருத்ய ராமகாருண்யம் ஏவம் அத்ர ஆகதோசிஹி.
இந்த சரீரத்தை பார்க்கறதுக்கு அப்படி ஓடி வந்தேன் அப்படி கேட்கிறா. கிம் மயா கிம் சுதை கேஹேஹி கிம் தனேன ச பந்துபிஹி. இந்த வீடோ நானோ குழந்தைகளோ பணமோ உங்களுடைய அந்திம யாத்திரத்துல உங்களுக்கு எதுல கூட வரப்போறது? கிம் மயா கிம் சுதைஹி கேஹேஹி கிம் தனேன ச பந்துபிஹி சந்தியச்ச விஷயாம் சக்திம் குரு ராகவ சிந்தனம். இந்த விஷயத்து மேல இருக்கக்கூடிய பற்றை விட்டுட்டு நீங்க வந்து ராமர் மேல பக்தி பண்ணுங்கோ அப்படின்னா சொன்னது யாரு? மனைவி. மனைவியா இருந்தாலும் சொன்னது ரொம்ப அருமையான விஷயம். உடனே என்னன்னா ராத்திரி வீட்டு திண்ணையில போய் படுத்துண்டார். மத்தியானம்லாம் அவருக்கு நிம்மதி இல்லாததுக்கு காரணம் ரத்னாவளி எப்படி இருக்கா, இப்பொழுது நிம்மதி இல்லாததுக்கு காரணம் அவ சொன்ன வார்த்தை காதுல போட்டு அவரை புரட்டி எடுக்கிறது. மாம்ச பிண்டம் இமம் மத்வா போக்யமே வினிஷாந்தரே விஸ்மிருத்ய ராமகாருண்யம் ஏவம் அத்ர அகதோசிஹி. கிம் மயா கிம் சுதை கேஹே கிம் தனேன ச பந்துபிஹி சந்தியச்ச விஷயாம் சக்திம் குரு ராகவ சிந்தனம். என் மேல வைக்கக்கூடிய பிரியத்துல கோடியில ஒரு பங்கு ராமரை பார்க்கணும்னு வச்சுருந்தீர்களானால் என்றைக்கோ ராமரை பார்த்திருப்பேளே. ரத்னாவளியை பார்க்கணும், ரத்னாவளியை பார்க்கணும், ரத்னாவளியை பார்க்கணும், ரத்னாவளியை பார்க்கணுங்கிற ஆசையை ராமரை பார்க்கணும், ராமரை பார்க்கணும், ராமரை பார்க்கணும்னு மாத்திருக்க கூடாதான்னு அந்த வார்த்தை அவரை கொடைஞ்சு எடுத்தது. அவளை தான் குடும்பத்தை தியாகம் பண்ணினார். நேர கிளம்பி எங்க போயிட்டார் அப்படின்னா காசிக்கு போயிட்டார். அவர் பின்னாடி எப்படி ராமாயணம் பண்ணினார் அப்படிங்கிறத இன்னொரு இடத்துல பார்ப்போம். வாக்விதாம்பரம், ஒரு வாக்கு ஒருத்தருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுடுறது.